ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நமக்கு புதுவாழ்வின் அவசியத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கை மாற்றம் வேண்டும். வாழ்க்கை என்பது குதிரை அல்ல, அதை நீ சவுக்கால் அடித்து விரட்ட முடியாது என்கிறார் கார்கி என்ற ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். ஆம், ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் சீரும் சிறப்புமாகவே வாழ பிறந்துள்ளோம். ஏனோதானே என்று வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு வாழ்க்கை கொடுக்கப்படவில்லை. ஜெரமியா மெக்குலே அயர்லாந்தில் பிறந்தவர். தந்தையின் தவறான போக்கினாலும் ஒழுங்கற்ற செயலினாலும் மகனும் அவ்வழியே துன்மார்க்கமாய் நடக்க ஆரம்பித்தான். பதிமூன்று வயதில் தன் சகோதரியுடன் அமெரிக்காவுக்கு பயணமானான். அங்கே தீய நண்பர்களின் தொடர்பு இன்னும் எரேமியாவை மோசமான நிலைக்குள் தள்ளியது. பத்தொன்பது வயதில் திருட்டு குற்றம் சாட்டப்பட்டவராக சிறைப்பிடிக்கப்பட்டார். பதினைந்து வருடங்கள் சிறை தண்டனை அளிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவரின் வழிநடத்துதல் இவரை வேறு விதமாக பிரித்தெடுத்தது. நண்பன் அபுல் கார்டினர் என்பவரின் ஆலோசனையினால் கிறிஸ்தவ விசுவாசத்தில் வளர ஆரம்பித்தார். தன் தவறை உணர்ந்தவராக வேதத்தின் சத்தியங்களை வாசித்து ஆண்டவரிடம் தன் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொண்டார். அவர் உள்ளம் ஆனந்தமயமானது. தனக்குள் ஏற்பட்ட இந்த மாபெரும் மாற்றத்தாலும் விடுதலையையும் மகிழ்ச்சியையும் பிறருக்கு அறிவித்திட உந்தப்பட்டார். இவரின் நல்நடத்தையினால் ஐந்து வருடங்களிலேயே சிறையிலிருந்து விடுதலை பெற்றார். கிறிஸ்துவின் பணியை செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்து உதவும் கரங்கள் என்கிற சமுதாய சேவை மையத்தில் இணைந்து தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய ஆரம்பித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கிரீமோர்ன் மிஷன் என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஆதரவற்ற ஏழைகளுக்கும் வாழ்க்கையில் நம்பிக்கையற்றவர்களுக்கும் நம்பிக்கையையும் புது வாழ்வையும் கொடுத்தார். ஜெரி மெக்லே என்ற வார பத்திரிகையின் மூலம் ஆண்டவரின் செய்திகளை தெளிவுடன் எடுத்து கூறி ஆயிரக்கணக்கானோரை ஆண்டவரின் மந்தையில் சேர்த்தார். அன்பரே, நம் வாழ்க்கை மாற்றம் பெற்ற பின் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உம் சித்தத்தோடு ஒன்றாகி நிற்பதை பொறுத்தே என் மகிழ்ச்சி உள்ளது என்று நான் சிந்திக்க செய்யும் என்று ஹென்றி மார்டின் வாழ்விற்கு வாழ்விற்கு செல்லும் வழியை காண்பிக்கிறார். ஆண்டவரே, என் வாழ்க்கை மாற்றம் பெற்றதால் பிறர் வாழ்வையும் மாற்ற என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.